திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தை ஒட்டி விழுப்புரத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில் இயக்கப்படும் எட்டு பட்டிகளை கொண்ட இருக்கை வசதியுடையதாக இந்த ரயில் இயக்கப்படும் விழுப்புரத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்தாம் தேதி காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு புறப்படும் விழுப்புரம் திருவண்ணாமலை முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் முற்பகல் பதினொன்று பத்து மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை அடையும் மறுமார்க்கத்தில் அதே நாளில் பிற்பகல் பனிரெண்டு நாற்பது மணிக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்படும் திருவண்ணாமலை விழுப்புரம் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ரெண்டு ஒன்பது பிற்பகல் ரெண்டு பதினைந்து மணிக்கு விழுப்புரத்தை வந்தடையும் இந்த ரயில் வெங்கடேசபுரம் மாம்பலக்கோட்டு ஆயந்தூர் திருக்கோவிலூர் ஆதிச்சனூர் அண்டம்பள்ளம் தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் இதுபோன்ற ரயில் சேவை பற்றிய தகவல்களை தவறவிடாதிருக்க தமிழ் பொம்மர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க